vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 14.01.2025 தை மாதம் முதல் நாள், தை திருநாள், பொங்கல் திருநாள். பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் நேயர்களுக்கு அனைவருக்கும், vendhar TV நிர்வாகத்தினர்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் என் சார்பாகவும் என் குடும்பம் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். செவ்வாய்க்கிழமை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்க்கின்ற முன்பாக பொங்கல் வைப்பது ரொம்ப முக்கியம் எல்லோருக்கும். உங்களுக்கு எல்லாம் எந்தெந்த அது ஒரு மாதிரி சென்டிமெண்ட்டாக சிலர் விடிகாலையிலெல்லாம் வைப்பார்கள், அது உங்களுடைய இஷ்டம். அந்த நேரத்தில் எதுவும் நேரங்களை பார்த்து வையுங்கள். எப்பொழுதும் நமக்கு உகந்த நேரமாக இந்த பொங்கல் நாள் மதியம் 12:10 1 மணிக்குள்ளாக வைப்பது விசேஷம். ரொம்ப சுபிட்சத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம். இப்பொழுது நிகழ்ச்சிக்கு செல்வோம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள். உறவு, நட்பு, பயணம், எடுத்த காரியம் ஜெயம், மேலதிகாரிகளை சந்திப்பது, மனதிற்கு பிடித்த இடத்திற்கு செல்வது, தெய்வ வழிபாடுகள், ஆக மொத்தத்தில் மனதில் தெளிவும் சந்தோஷமும் ஏற்றமும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாக மேஷ ராசிக்காரர்களுக்கு காணப்படுவதும், சிலருக்கு தொலைதூர பயணங்கள், உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்களும் ஆத்ம ரீதியான நம்பிக்கை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தைரியம், தன்னம்பிக்கை, பதட்டமே இல்லாமல் சுமூகமாக முடிப்பீர்கள். தொலைதூரத்திலிருந்து அவசர கதியாக ஊருக்கு திரும்புவீர்கள். அது கூட கடைசி நேர பயணமாக இருக்கும். திட்டமிட்டு செய்யணும் செய்யணும் ஒவ்வொரு வருஷமும் நினைப்பீர்கள், ஆனால் முடியாது. வேலை பளு. பரவாயில்லை, உங்களை நம்பி அந்த வேலைகளுக்கு அவ்வளோ பளு கொடுக்கறதுக்கே பெருமைப்பட வேண்டும். பதட்டம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். குடும்பத்தில் சொன்னதை கேட்பார்கள், வெளியிடத்தில் சொன்னதை கேட்பார்கள். ஆக மொத்தத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் சமூகத்திலும் வெளிவட்டாரத்திலும் ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஆச்சரியமான விஷயத்தை ஏற்படுத்தும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் மனக்கசப்புகள் தீர்த்து வைக்கும். ஸோ குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டம். விடுபட்ட தெய்வ வழிபாடுகள் நிவர்த்தி ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய நாள். தைரியம், தன்னம்பிக்கை, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு ஏற்றம் பெறும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். உத்தியோகத்தில் ஒரு பதட்டம் காணப்பட்டிருந்த அமைப்பு மாறும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சிக்கல் தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக உறவு முறையில் காணப்பட்ட இந்த பிரச்சனை ஒன்று நிவர்த்தி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நாள். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் சுப விரய பிராப்தம். பணவரவுக்குண்டான அனுகூலம் காணப்படும். முதலீடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. லாபம், சந்தோஷம், அனுகூலம். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக அசையம் அசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். பொங்கல் அதுவுமாக ஒரு நல்ல விஷயம் நடைபெறுவது கண்கூடாக பார்க்கலாம். வராத பணங்கள் வரக்கூடிய பிராப்தம். கடல் கடந்து பயணங்கள் எல்லாம் சிலர் கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஏற்படுவது ஆச்சரியமாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். உத்தியோகம் சார்ந்த, தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த, படிப்பு சார்ந்த இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். பெரிய அளவு சந்தோஷமும் பெரிய அளவு ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக அற்புதம் ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்த கஷ்டங்கள் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். எங்கேயாவது ஓய்வெடுத்து கொள்ளலாமான்ற மனம் ஏங்கும். அந்த அளவுக்கு அலைச்சல்கள் இருக்கும். பொங்கல் பண்டிகை எதுவுமா கூட சுருண்டு படுத்துக்க சொல். பரவாயில்ல, மதியம்தான் பொங்கல் கொண்டாடுகிறார்கள். அது வரைக்கும் நன்றாக ஓய்வெடுத்து ஃபோனை எல்லாம் நோண்டாமல் ஆழ்ந்த தூக்கத்திற்கு சென்று நிம்மதியாக பொழுதை ஆரம்பிங்கள். அதிக அற்புதமும் சந்தோஷமும் இந்த நாளிலிருந்து படிப்படியாக ஏற்படும். உறவு முறையில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. சந்திராஷ்டம் காணப்படுவதனால் உறவினர்களிடம் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, சந்தோஷம், தெய்வ காரியங்கள், பண்டிகை விசேஷங்கள், அனுகூலங்கள், மன திருப்தி, ஆனந்தம் எல்லாம் ஏற்படும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தில் இருக்கும். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக அதி அற்புதம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படுவது ஆச்சரியம். உத்தியோகத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். பெரிய அளவு சந்தோஷத்தை தரக்கூடிய நாள். நிறைய தடைகள் இருக்கும். அந்த தடைகளிலிருந்து படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. உத்தியோகம் சார்ந்த, தொழில் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் அதி சந்தோஷமும் ஏற்றத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அதி அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே போதும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். டப்பு டப்புன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். தெய்வீக வழிபாடில் மன சந்தோஷத்தை தரும். உறவுமுறை நட்பு, சந்தோஷ நட்பு எல்லாம் ஏற்படும். புதிய அறிமுகத்தில் அனுகூலம் காணப்படும். பெண்களுக்கு பெரிய அளவுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.